ஒரு முறை கேட்கிறாங்க, மன் அஸ்பஹ மின்கும் சாயிமா, உங்களில் யார் இன்றைக்கு நோம்பாளியாக இந்த நாளில் இருப்பது? அபூபக்கர் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே அன, நான் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஒமன் ஆத மின்குமுல் மரீத், உங்களில் யாரு நோய் விசாரிக்க சென்றது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நோம்பாளியாக இருப்பது. இரண்டாவதாக நான் என்னது நோய் விசாரிக்க சென்றது அவர் என்றாங்க. மூன்றாவது யார் ஃபமன் தபி அமின்கும் ஜனாசா, ஜனாசாவை ஃபாலோ பண்ணி போனது யாருன்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே நான் என்று சொன்னாங்க. வமன் அத்அம மின்கும் மிஸ்கீனன், உங்களில் யாரு ஏழைகளுக்கு உணவளித்தது? அபூபக்கர் நான் சொல்றேன், நான் அல்லாஹ்வின் தூதர். கேட்பாங்கன்ற சொல்லுவாங்க தெரியாது, ஆனா சொல்றாங்க. அப்படி சொன்ன நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மஜ்தமஅன ஃபி இம்ரிஇன் இல்லா தഖலல் ஜன்னா. அதாவது ஒரு மனிதரில் இந்த அத்தனை பண்புகளும் ஒரு நாளில் இணைந்தால் அவர் நிச்சயம் சுவர்க்கம் நுழைவார். அவர் நிச்சயம் சுவர்க்கம் நுழைவார். இந்த நாலு பண்பும் வந்துட்டு அப்ப சுவர்க்கம் கட்டாயமாக ஒரு நுழைந்தே ஆவார் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான பண்புகள் ஒன்றுதான் நோயாளியை நலம் விசாரிக்க செல்லுதல். நோயாளியை நலம் விசாரிக்க செல்லுதல். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊதுல் மரி, அதே போல ஹத ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி சித், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல 6ல 1 நோயாளியை நோய் விசாரிக்க செல்லுதல். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வலியுறுத்துறாங்க. நோயாளியை நோய் விசாரிக்க செல்வதனால என்ன நடக்கும்? அவரிடத்தில் அதாவது பொதுவாக பலகீனப்படுகிற நேரத்தில் அவர் எங்களுக்கு தேவையில்லாம மாறிடுவார். அதான் தாய் தந்தையை ஒதுக்குறதுக்கு காரணம், பிள்ளைகள் நம்மளை ஒதுக்குவதற்கெல்லாம் காரணம் என்ன? சொத்தெல்லாம் எழுதிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிட்டானே என்னது, அப்புறம் இவர் லைஃப்ல தேவையில்லை. அப்ப அந்த நேரத்துல எப்ப தேவைப்படுமோ அல்லது அடே பார்க்கணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும், அப்ப மட்டும் தான் போய் பார்ப்போம். தேவைதான் இன்றைக்குள்ள கம்யூனிகேஷனுக்கான அடிப்படை ரீசனு. ஆனால் ஈமான் உள்ளவன் அப்படி இருக்கக்கூடாது. ஈமானின் காரணமாக வைத்து தேவை இருந்ததோ இல்லையோ நம்ம போய் ஆகணும். அப்ப என்னண்டா, நோயாளியை நோய் விசாரிக்க செல்வது அவனுக்கு என்ன நம்பிக்கை ஏற்படும்? மாஷா அல்லாஹ், நான் வந்து நோயாளி, இதோட மரணிக்க போற மாதிரி இருந்தாலும் மக்கள் என்ன செய்யறாங்க, இன்னும் தேவையுள்ளவராக கருதுகிறான். ஆறுதல் அவனை என்ன செய்யும், வளர்க்கும். உலகத்திலேயே ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கான முதல் செய்தி என்ன? நம்பிக்கை. ஆரோக்கியம் அவனுடைய குணம் பெறுவதற்கான முதல் செய்தி என்ன? முடியும், நம்மளுக்கு இன்னும் இருக்கிறது அப்படி என்கின்ற அந்த நம்பிக்கை அவனுக்குள்ள என்ன செய்யும், வலுப்பெறும். அதனாலதான் இஸ்லாம் நோயாளியை பார்த்து என்ன செய்ய சொல்லுது? லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், பரவாயில்ல, நீங்க ஆரோக்கியம் அடைவீர்கள், அல்லாஹ் நாடினால் நீங்கள் சுத்தம். இது யாருக்கு சொல்லலாம்? மரணிக்கிற லெவல்ல உள்ள நோயாளியை பார்த்து கூட நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். இது எதுக்காக சொல்லலாம்? ஒரு வார்த்தைக்கு சும்மா சொல்லிட்டு வாங்குறதல்ல, நல்லெண்ணம் வைக்கிறது. அல்லாஹ் தஆலா இதன் மூலம் துஆவை கபூல் செய்யலாம் என்று எண்ணம் வைக்கிறது. ஆனால் இது யாருக்கு பிரயோஜனம் பெறும்? நம்பி அதை எதுலையுமே தத்துவம் பேசிக்கிட்டிருக்கிறாங்களே அவங்களுக்கு பிரயோஜனம் பெறும். நம்ம ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாக்கு நுனியில பதில் வச்சுக்கிட்டே திரீரம் இருக்கிறதே, இது நம்மளுக்கே ஒரு வளர என்ன செய்யும், ஆபத்து அமையும். எல்லாத்தையும் தத்துவ ரீதியாக யோசிச்சு யோசிச்சு போன பண்ணுவீங்களே, நம்மளுக்கு பாதிப்பா அமையும், நம்மளுக்கு பாதிப்பா அமையும். ஒரு ஆள் வராரு, லாப தஹூருன் இன்ஷா அல்லாஹ். நீங்க கடுமையான வருத்தத்துல இருக்கீங்க, உங்கள்ட்ட வந்து என்னது லாப பயப்படாதீங்க, எல்லாம் குணமாயிரும், வாயை மூட்டி போங்க, நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். ஏன் நம்ம தத்துவவாதிகள், நம்ம தத்துவவாதிகள் என்ன செய்வோம்? இதுதான் நம்ம யோசனை. நம்ம எல்லாம் சிந்தனை ரீதியாக எல்லாம் கம்பேர் பண்ணி அப்படியே யோசனை பண்ணுவீங்களே, சும்மா போங்க, நம்ம படுற பாடு வந்தா பார்த்தோமா போனமான்றீங்க அப்படின்னு நம்ம வருத்தத்துல என்ன செஞ்சிருவோம், கத்திடுவோம். ஏன் எப்பயுமே இப்படி சிந்திக்கிறது என்ன, எல்லாம் தத்துவ சாத்தியமா சாத்தியப்படுமா, இந்த மாதிரி ஆட்கள் உருப்படவே மாட்டாங்க. அதை எங்க மட்டும் யூஸ் பண்ணணும் தெரியுமா? ஆய்வுக்கு பயன்படுத்துற டைம்ல இதோட முடிச்சிடணும். வாழ்க்கையோட லைஃப் ஹிஸ்டரிக்கு அப்படி இல்லை. ஒரு மனித ஒருத்தன் வந்து நம்மளோட புள்ள படிக்காம இருக்குது, ஒரு ஆள் வந்து சொல்றாரு இன்ஷா அல்லாஹ் இவன் எதிர்காலத்துல நல்ல டாக்டரா வருவான், வயித்தெரிச்சல கலப்பாம போங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அவன் ஃபெயில் ஆகிக்கிறான், ஸ்கூல்ல ஃபெயில் ஆகிக்கிறான். ஒரு ஆள் வந்து ஆறுதலா என்ன சொல்றாரு, இன்ஷா அல்லாஹ் டாக்டரா வருவான்னா நம்மளுக்கு கோவம் வரும், கிண்டல் அடிக்கிறீங்களான்னு கேட்போம். பணங்கிட்டா இப்படி ஆக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, லைஃப்ல சரி வர மாட்டாங்க. ஏன் அதை எடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களோட துஆ என்ன செய்யட்டும், கபூல் செய்யட்டும். அல்லாஹ் தஆலா நாடினா உங்களோட துஆ கபூல் செஞ்ச புள்ள என்ன செய்யலாம், நல்லா வரலாம். இதுதான் லைஃப். ரசூலுல்லாஹ் அங்க சொன்னாங்க, வ உஹிப்புல் ஃபஅல், எனக்கு நல்ல வார்த்தைகள் மிகவும் விருப்பமானது அப்படின்றாங்க. நல்ல வார்த்தைகள் மிகவும் விருப்பமானது. எனவே தத்துவத்தை எல்லா இடத்துலயும் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. ரசூலுல்லாஹ்கிட்ட ஒரு ஆள் அப்ளை பண்ணார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, ஒரு மனிதனை பார்த்து துஆ கேட்கறாங்க, லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், உங்களோட நோய் என்ன செய்ய உங்களுக்கு குணமாகும், பரவாயில்ல அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொன்ன உடனே அவர் சொல்றாரு, நானா குணமாகிறதா? லா பல் ஹும், இது பல் ஹுவ ஹும்மன் தஃபூர், இது வந்து என்னது கொதிக்கக்கூடிய ஒரு காய்ச்சல். அலா ஷைஹின், அதாவது ஒரு வயது போன ஒரு ஷேகுக்கு வயது போன ஒரு முதியவருக்கு ஏற்பட்ட ஒரு கொடுக்கக்கூடிய காய்ச்சல் இது. துசீருல் குபூர், கபரு துசீருகுல் குபூர், கபறுகளை அவரை சந்திக்க வைக்கும் இது. இந்த நோய் வந்து என்னது, கபரை சந்திக்க வைக்கிற காய்ச்சல். லாபச தஹூருனா அப்படின்ற மாதிரி அவர் என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்க சொல்றாரு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபனஅம் இதன், அப்படியே ஆகட்டும் என்னாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அப்படியே ஆகட்டும்னு சொன்னாங்க. ஏன் உண்ட புரிஞ்சுக்கொள்ளணும், நோய் உலகத்துல எல்லாருக்கும் வாரது, வருத்தப்படுறவனுக்கு மட்டும் வாரது இல்லை. ஆறுதல் சொல்றவன் நாளைக்கு அந்த இடத்துக்கு வந்து, ஆறுதல் சொல்லப்பட்டவன் நாளை இந்த இடத்துக்கு என்ன செய்யலாம், வரலாம். அப்ப என்ன பழகணும்டா, மக்கள் நல்ல வார்த்தைகளை சொல்லுகிற நேரத்தில் அவைகளை உள்வாங்க பழகின்றவனால இந்த உலகத்தை நல்லா வாழலாம். நிறைய பேருக்கு இருக்கு கோபமான டென்ஷனான சிச்சுவேஷன்ல கோவப்படாதீங்க, நீங்க நல்ல ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்றதும் பிடிக்காது. சரி, நான் என்ன நல்லவன் நல்லவன் என்ன எந்த நேரம் இப்படி செஞ்சுட்டு எனக்கும் கோபம் இருக்குதுன்னு என்ன செய்வாங்க, பிடிக்காது நிறைய பேருக்கு. நம்மளை பத்தி நல்லது சொல்ற நேரத்துல உள்வாங்குற மனோபான்மை இருக்குதே, நமது வாழ்க்கையில சிறந்த இதை ஏற்படுத்தும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஹிப்புல் ஃபஅல், நல்ல வார்த்தைகளை நான் விரும்புகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ். நல்ல வார்த்தை என்றது ஆய்வு செஞ்சு இவர் டாக்டராக வரலாமா, இவர் இன்ஜினியராக வரலாமா, சாத்தியம் இல்லை, இவன் உருப்பட மாட்டான் அப்படின்னு சொல்றது அல்ல. நாம் அளந்து சொல்றது அல்ல, அது எதிர்பார்ப்பு, ஆசை, அதுல சொல்றது. அளந்தா சில வேளை அவன் தேற மாட்டான் ஐயோ.
அளந்தா இவன் குணமாக மாட்டானா இருக்கும். டாக்டரை டெஸ்டிங் எல்லாம் டாக்டர் மாதிரி என்ன செய்யறாங்க, அதை கடைபிடிக்கிறாங்களா இல்லையா? ஒன்னும் நீ யோசிக்க வேணாம், எல்லாம் சரியாகும். அவன் அந்திம நோயில இருப்பான், ஒன்னும் யோசிக்க வேணாம், எல்லாம் சரியாகிரும்னு சொல்றான். இது கடைபிடிக்கணும். அதை கடைபிடிப்பது தான் நல்லது. அது பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம் அல்ல. நிறைய பேருக்கு அது அதுலயும் தத்துவம் பேசுறான். அவன் டாக்டர் மாதிரி அப்படித்தான் சொல்லுவான், சாக போற லெவலில் இருப்பான் பாருங்க அப்படின்றான். அட அவன் நல்லதுக்கு தானே சொல்றான். அதை எதிர்பார்க்க எடுக்க மாட்டாங்க. என்ன புரிஞ்சுக்கணும்னு தெரியுமா? அதனாலதான் நோயாளியை விசாரிக்க சொல்றேன். அதனாலதான் நோயாளியை நோய் விசாரிக்க செல்வது என்று வேண்டாம் இந்த வார்த்தைகளை சொல்றது. ஆனா எங்கிருந்து வந்த ஒரு கேடான பழக்கம் முதலிய பூவை கொண்டு வந்து வைக்கிறாங்க இங்க. விளங்கிட்டா? பூவை கொண்டு வந்து வச்சு என்ன, ஒரு வகையில இப்படி யோசிக்கலாம். மல்லிகை பூ ஒரு நோயாளிக்கு பக்கத்துல இருந்தா அதனுடைய வாசனை ஒரு ஆறுதலாக அப்படியாது. இது என்ன, அதுலயும் யூஎஸ்ஏல பூவுன்னா நல்ல விருப்பமா என்ன செய்யுது இங்க போகுது. என்ன இது? அப்ப இது ரசூல்லா எங்கேயா மலரை கொண்டு போனாங்களா? பூவை கொண்டு போய் வச்சாங்களா ரசூல்லா? இதான் நோயாளிக்கு சொல்ற ஆறுதல். அது பெரிய பெரும்பலை கொடுத்தெல்லாம் வாங்கிட்டு போறாங்க. இது மார்க்கத்துக்கு முரணான விஷயம். எங்க நடந்தாலும் சரி, இது அல்லாஹ் ரசூலும் சொல்லாத விஷயம். நோயாளியை கொண்டு போய் இதை விட இந்த நாட்டு வைத்தியத்தில் உள்ள இதுல கொண்டு போனா நல்லா இருக்கு. ஆசாபுகளை புல்லுகளை கொண்டு போய் கொடுத்து இதை அடிச்சு தட்டி குடிங்கன்னா நல்லா இருக்கு, பூவை கொண்டு போய் கொடுக்கறதையும் விட. அப்ப இந்த மாதிரி நடந்து முடியுது மார்க்கத்துடைய வழிமுறை அல்ல. அப்ப நோயாளிக்கு நோய் ஆறுதல் சொல்றது இது ஒரு சிறந்த ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒன்று. அடுத்ததாக என்னன்னு சொன்னால், நோயாளிக்கு ஆறுதலாக இருக்க வேண்டிய இடத்துல போய் நோயுடைய விபரீதங்களை பேசிட்டு கொஞ்சம் பேர் உட்கார்ந்துட்டு, உங்களுக்கு வந்து இந்த நோய் நம்மளுக்கு பக்கத்துல ஒரு ஆளுக்கு வந்துச்சு, அடுத்த நாளே ஆள் என்ன செஞ்சிட்டாரு, போயிட்டாரு, நீங்க உங்களுக்கு ஒண்ணு நடக்காது, ஒண்ணு யோசிக்க வேணாம் அப்படின்னு வேற சொல்லிடுறது. அப்ப நோயாளிக்கு என்ன செய்யும்? அவனோட திடகாத்திரமான நம்பிக்கையான ஆளாக இருந்தா இதெல்லாம் விட்டுருவான். ஆனா எல்லா வார்த்தைகளுக்கும் பயப்படக்கூடிய அமைப்பில் உள்ளவனுக்கு எப்படி இருக்கும்? அவன் நம்ம செய்யக்கூடிய ஒரு அதாபது உள ரீதியான ஒரு அதாப் விளங்கிட்டானே. அப்ப இப்படி செய்யக்கூடாது. அவனுக்கு நல்ல ஆர் லாப தஹூருன் இன்ஷா அல்லாஹ்னு சொல்லிட்டு இப்படி பேசினா எப்படி இருக்கும்? குணமாகும் இன்ஷா அல்லாஹ்னு சொல்லிட்டு நாளைக்கே போனார்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி வார்த்தையை நம்ம சொல்லக்கூட ஆறுதலான வார்த்தைகள் சொல்லணும். இன்னொன்று சொல்லுவார்கள், நோயாளியை நோய் விசாரிக்க போன நேரத்துல நோயாளியின் துவா அங்கீகரிக்கப்படும் அப்படி, அதனால நோயாளிட்ட துவா கேட்க சொல்லுங்க. இது பலகீனமான செய்தி, ஆதாரம் இல்லாத செய்தி. இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சோம்னா நோயாளி நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நோயாளி, பிரபல்யமான ஒரு ஆள் நோயாளி ஆகிறான்னு வைங்களேன், அவரை பார்த்து நீங்க எனக்கு துவா கேளுங்க, அவர் நோயிலிக்கிறார், யாரா இவருக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடு, இவர் நல்ல வாழ்க்கை. அடுத்தவர் வருவார், எனக்கு துவா கேளுங்க, அவர் என்ன நோயாளியை பெற்றுவார். விளங்கிட்டா? அவர் இன்னும் நோயாளியா போறக்கூடிய விஷயம் தான். இப்படி இஸ்லாம் என்ன செய்யல சொல்லல. நாங்க அவங்களுக்கு துவா கேட்க சொல்லி தான் என்ன செஞ்சுக்குது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி, அவர்களுக்கு நாங்க துவா கேளுங்க. ஆனால் நோயாளிக்கு ஒரு சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் ஆரோக்கியமான நேரத்தில் என்ன அமல்கள் எல்லாம் செய்து வந்தானோ, என்ன வணக்க வழிபாடுகள் எல்லாம் செய்து வந்தானோ அத்தனையையும் அவனுடைய நோயுடைய நிலையில் அல்லாஹ் எழுதுவான். அவன் ஒரு மாதம் 10-12 நோன்பு பிடிச்சு வந்தானா, அவனுக்கு பிடிக்கவே இயலாதான், பிடிச்ச மாதிரி எல்லாம் எழுதுவான். அந்த நோன்பு அவனுக்கு இருக்குது, அவனுடைய இரவு தொழுகை அவனுக்கு இருக்குது, அவனுடைய சுன்ன தொழுகை அவனுக்கு இருக்கிறது. அவன் அவ்வள் சஃப்ல தொழுவானா, இப்ப அவனுக்கு டைமுக்கு தொலை கிடைக்கலையா, லேட் ஆகி தான் தொழுறானா, அவன் அவ்வள் சஃப்ல தொழுத நன்மை அவனுக்கு என்ன செய்யுது இருக்குது. அவன் ஜமாத்தோட கடைபிடிச்சு வந்தானா, ஜமாத்துல தொலை கிடைக்கலையா, ஜம்மு செஞ்சுதான் தொழுற நிலைமையா, அவன் ஜமாத்தோட தொழுது உரிய நேரத்தை தொழுது நன்மை அவனுக்கு என்ன செய்கிறது இருக்கிறது. ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, இப்படி அல்லாஹ் தஆலாவுடைய பாவங்களை மன்னிக்க வைத்து பிறந்த நேரத்தில் எப்படி பாவமற்ற குழந்தையாக வருவானோ அது போல அவன் வருவான் ரசூலுல்லாஹ். பிறந்த நேரத்தில் பாவமற்ற குழந்தையாக எப்படி இருந்தானோ அது போல வருவான் ரசூலுல்லாஹ் சொன்னான். இது இருக்குது. ஆனால் அவர்கிட்ட போய் நம்ம எனக்காக துவா கேளுங்கன்றது மார்க்கத்தில் உள்ள வழிமுறை அல்ல. இது ஒரு பலகீனமான விஷயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள.